அடுத்தது வாழ்வாதாரத்துக்கு வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இல்லை இடம் மாறலாமா, இல்லை தொழிலை மாற்றலாமா, இல்லை எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த செவ்வாய் வந்து நார்மலாக வந்துட்டார், இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த 2 மாதம் 3 மாதமாகவே கிட்டத்தட்ட ரொம்ப மன உளைச்சல், மெயினாக பண கஷ்டம், கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, தொழிலில் குழப்பம், இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சரியாயிடும். அந்த அர்த்தாஷ்டம சனியில் நிறைய பேருக்கு சிரமங்கள் கொடுத்துட்டு இருந்தார் சனி பகவான். அதாவது அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது, பரவாயில்லை, இதுக்கு மேலே நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அஷ்டம குருவை வந்ததுனால கொஞ்சம் நிலைப்பாடு பொறுமையாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா குரு வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். மெயினாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்தில் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவது திருவோணம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது மகர ராசியில் மிதுன லக்னத்தில் சந்திரனுடைய திசையில் இன்னைக்கு 314 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அதாவது 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதுதான் இப்போ நம்ம ஒரு ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா மங்களக்காரகன் அப்படின்றவர் தான் இந்த செவ்வாய் பகவான். பொதுவாக இந்த செவ்வாய் பகவான் வந்து அதாவது வந்து கடக ராசியில் வந்து நீச்சம் அடைவார். பொதுவாக கடக ராசியில் நீச்சம் அடைவார், மகர ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா உச்சம் அடைவார். இது எப்பயுமே இதுதான் அவருடைய நிலை. இப்படி இருக்கும்போது கடக ராசியில் நீச்சம் அடைஞ்சார். மீண்டும் என்ன பண்ணார், கட்டன்றது வந்து அதாவது வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு போனார். அப்படி அந்த மிதுன ராசியிலிருந்து மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பி கடகராசிக்கு வந்தார், மீண்டும் நீச்சம் அடைஞ்சார். இது போல் பார்த்தீங்கன்னா கடகராசியில் நீச்சம் அடைகிறாரு புதன் பகவான் மீண்டும், அதாவது புதன் பகவான் வீட்டில் போய் மிதுன ராசியில் வக்கரம் அடைகிறாரு. இப்படி வக்கரமும் நீச்சமும் வக்கரமும் நீச்சமும் கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாத காலமாகவே. ஏன்னா கடகராசியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ சிம்ம ராசிக்கு வந்துட்டார். அப்போ சிம்ம ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார் இல்லையா, அதனால் நல்லாவே இருக்கும். அப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சுயத்தொழில் செய்யக்கூடிய, அதாவதுன்றது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது வாழ்வாதாரத்துக்கு வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா, இல்லை இடம் மாறலாமா, இல்லை தொழிலை மாற்றலாமா, இல்லை எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த செவ்வாய் வந்து நார்மலாக வந்துட்டார், இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த 2 மாதம் 3 மாதமாகவே கிட்டத்தட்ட ரொம்ப மன உளைச்சல், மெயினாக பண கஷ்டம், கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, தொழிலில் குழப்பம், இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைஞ்சார் பார்த்தீங்களா? அந்த மே மாதன்றது வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ 8ஆம் இடத்துக்கு வந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டம குருவாக நிற்கிறார். இது நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டம குருவை வந்துட்டார் அப்படின்னா அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து குரு வந்தால் அஷ்டம குரு, சனி வந்தால் அஷ்டமத்து சனி, ராகு வந்தால் அஷ்டமத்து ராகு, கேது வந்தால் அஷ்டம கேது. இந்த மாதிரி 8ஆம் இடம் வந்து நல்லா இல்லை. அப்போ குரு பகவான் போய் அஷ்டம உங்களுக்கு குருவாக உட்காந்ததுனால நிறையா, அதாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் பணம் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். ஏன்னா இந்த மே மாதம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துலேயே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண கஷ்டம் இருக்கதான் செய்யுது, பண கஷ்டம் இருக்கதான் செய்யுது. எடுத்து கமிட்மெண்ட் பண்ண முடியல, ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியல, அதாவது குடும்பத்துக்குள்ளார 4 காசு மிச்சப்படுத்த முடியல, வரவை விட செலவு ஜாஸ்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம நினைக்கிற காரியம் மற்றவங்க செஞ்சுட்டு போயிடுறாங்க, நம்மளால் பண்ண முடியல. நம்ம பிள்ளைங்களுடைய காலேஜ் ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியல. இப்படி பண்ணியிருக்கலாமா, இப்படி பண்ணியிருக்கலாமா, இல்லை இதுதான் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் கொடுத்துருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆனால் இதுக்கு முன்னாடி அஷ்டமத்து, ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்தது. அந்த அர்த்தாஷ்டம சனியில் நிறைய பேருக்கு சிரமங்கள் கொடுத்துட்டு இருந்தார் சனி பகவான். அதாவது அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சது, பரவாயில்லை, இதுக்கு மேலே நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அஷ்டம குருவை வந்ததுனால கொஞ்சம் நிலைப்பாடு பொறுமையாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா குரு வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். மெயினாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலில் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார சங்கடம், மெயினாக பணம் பிரச்சனை ஏதோ ஒரு ரூபத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சனி பகவான் இப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக வந்திருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு இப்போ என்ன வந்து நல்லா இருக்குதுன்னு பார்த்தா சனி தான் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிட்டாரு பார்த்தீங்களா? இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு. அப்படி பார்த்தா சனி பகவான் தொழிலில் ஓரளவுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் சனி பகவான் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அது போக இடம் மாற்றிக்கிறதோ வீடு மாற்றிக்கிறதோ இப்போ வந்து உங்களுக்கு பரவாயில்ல, பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏதோ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சம சனியாக வந்திருக்கிறதுனால முழுமையாக விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, ரெண்டாவது இந்த ஆன்லைன் கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு இது எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இப்போ அஷ்டம குரு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல போய் உக்காந்ததுனால குறிப்பாக மனைவிக்கு அல்லது தாய்க்கு அல்லது நம்மளோட பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 தேதி வரைக்கும் கீழே விழுந்து வர்றது, அடிப்படுறது, காயமாகிறது, கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடம் அப்படின்றது ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேசி, பஞ்சாயத்து, அவமானன்ற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 15 தேதிக்கு மேலே நல்லா இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. திருமண தடையாக இருந்தவங்களுக்கு கூட திருமண யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துக்கு போறாரு இல்லையா, ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு போறாரு, அதுவும் தன் சொந்த வீட்டுக்கு போறாரு. அப்படி போறக்கூடிய சுக்கிர பகவான் திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார் 15 தேதியிலிருந்து 32 தேதி வரைக்கும். சரிங்களா? திருமணம் ஆனவங்களுக்கு 15 தேதி வரைக்குமே கொஞ்சம், அதாவது நம்ம வாய் தான் நமக்கு எதிரின்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாவது சூரிய பகவான், மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி காலகட்டம் எப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு வழிகாட்டியே இருந்தீங்கன்னா அவங்க நல்லாவே இருப்பாங்க.
இப்போ வரைக்குமே உங்களால் வாழ்ந்தவங்க தான் இருக்கிறாங்களே தவிர உங்களால் கெட்டு போனவங்க கண்டிப்பாக கிடையாது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எப்படியாச்சும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் நாம் இப்படி தான் வாழணும்னு நினச்சதுனால உங்கள் வாழ்க்கையில் வெறும் ஆராட்டம், போராட்டம், குழப்பங்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்பா அம்மாவுக்கு பார்த்துருந்தாலும் பாவி தான், அண்ணன் தம்பிகளுக்கு கொடுத்துருந்தாலும் பாவி தான், அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுத்துருந்தாலும் கொடுக்கல. மொத்தத்தில் என்ன அப்படின்னா உங்களுடைய நிலைமை இப்போதைக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து நான் சொல்கிற மாதிரி, அதாவது இந்த சூரிய பகவான் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாவது புதன் பகவான் மாறக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி. அப்போ ஒரு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 8ஆம் தேதிக்கு மேலே புதன் மாறுறாரு, அந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவான் 15ஆம் தேதி மாறுறாரு. அப்படி மாறக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ குடும்பத்தில் நீங்கள் அந்த எடுத்த ஒரு கட்டன்றது வந்து ஒரு வேலை வாய்ப்பு அது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபினிஷிங் ஆகும், கம்ப்ளீட் ஆகும். ஆனால் இப்போ நீங்கள் எப்படின்னா ஒரு ஆர்டர் எடுக்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதை முடித்து வெளியில் வரத்துக்குள்ளே சங்கடப்பட்டுட்டு வெளியில் வர அளவுக்கு தான் இருக்குதுங்க. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஃபேவராக இருக்கிற விஷயம் என்னென்னா இந்த செவ்வாய் மாறினதும் உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்குதுங்க. சரிங்களா? ரெண்டாவது உங்களுக்கு சனி பகவான் பஞ்சம சனியை வந்ததுனால கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்குதுங்க. இதை தவிர நான் சொன்ன மாதிரி குரு உட்கார்ந்த இடம் சரியில்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தான ராகுவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ம கேது. அப்படி பார்த்தா தொழிலுக்கு கேது பகவான் கூட உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அதே மாதிரி சுகஸ்தானத்துக்கு அம்மாவோட ஹெல்த்து, உடல் உபாதைகளுக்கு கூட ராகு நல்லதை பண்ணுறாரு. அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பண்ணுற சப்போர்ட்டு கூட உங்களுக்கு குரு பகவான் பண்ணலை. அதுதான் உங்களுக்கு அந்த அஷ்டம குரு. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி நல்லா இருக்குது. மெயினாக பார்த்தா இந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சதே உங்களுக்கு ஒரு வெற்றி தான். சரிங்களா? அதனால் எப்படியோ மொத்தத்தில் உங்களுடைய நிலைமை எல்லாமே கிட்டத்தட்ட இந்த 15 தேதிக்கு மேலெலாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா முன்னே சொன்ன மாதிரி அந்த சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போய் உக்காந்துட்டாருன்னா அது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். மேக்சிமம் இந்த செவ்வாய் மாறினதே உங்களுக்கு ஒரு வெற்றி தாங்க. சரிங்களா? உடல் உபாதைகளெல்லாம் இதுக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹெல்த்து கொஞ்சம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி சில உங்களுக்கு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். இது நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.